சிறுவாபுரி முருகன் ஆலயம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு மிக அருகிலேயே இருக்கும். சென்னையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் அருகிலேயே அமைந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் போகிற சென்னை அவுட்டர் ரிங் ரோடு. இந்த அவுட்டர் ரிங் ரோடு வழியாக வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலம் சிப்காட் ஏரியா வரும். இந்த திருமங்கலம் சிப்காட் ஏரியாவுக்கு தாண்டின உடனே வந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெஃப்ட் எடுத்து வேறொரு நெடுஞ்சாலை வரும். இதன் நெடுஞ்சாலை மூலமாக வந்து 10 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் நம்ம பயணம் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த நெடுஞ்சாலை வந்து பார்த்திங்கன்னா தடா, கொல்கத்தா, விஜயவாடா, நெல்லூர் பட நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலை வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்டில் இருந்தும் ஈஸியாக நம்ம வர முடியும். வண்டலூர் மீஞ்சூர் நெடுஞ்சாலை வழியாக அவுட்டர் ரிங் ரோடு வழியாக ஒரு 30 கிலோமீட்டர் பயணம் செய்து அதுக்கப்புறமா வந்து லெஃப்ட் எடுத்தோம்னா தடா, கொல்கத்தா, விஜயவாடா, நெல்லூர் வர நெடுஞ்சாலை வழியாக ஒரு 10 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம்னா வந்து அங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும். அந்த ரோட்லேயே வந்து போட்டிருப்பாங்க சிறுவாபுரி முருகன் கோயில்ன்ட்டு வந்து மிக ரோடுக்கு அருகிலே வந்து போட்டிருப்பாங்க. அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோன்னா வந்து ஊர் உள்ள தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கும். 2 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோன்னா நம்மளுக்கு சிறுவாபுரி முருகன் டெம்பிள் வந்து நம்மளுக்கு அடைய முடியும். வண்டலூர், Tambaram, Chronpet, Pallavaram, குன்றத்தூர், போரூர், பூந்தமல்லி இந்த பகுதிகளில் இருக்கிறவங்களாம் வந்து சுலபமாக இந்த Vandalur to Minjur outer ring road, Chennai outer ring road மூலயமாக வந்து நம்ம சுலபமாக இந்த கோவிலுக்கு நம்ம சென்றடைய முடியும். ஒரே அவுட்டர் ரிங் ரோடு தான், ஒரே நேர் ரோடு தான். 30 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம பயணம் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து தடா, கொல்கத்தா, விஜயவாடா, நெல்லூர் போகிற அந்த நெடுஞ்சாலை மூலமாக வந்து அங்கேருந்து நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோன்னா வந்து சிறுவாபுரி கிராமம் வரும். அந்த சிறுவாபுரி கிராமம் உள்ளே வந்து நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோன்னா வந்து சிறுவாபுரி முருகன் ஆலயமும் நம்ம சென்றடைய முடியும் சுலபமாக. இதே போல் வந்து கோயம்பேடு, வடபழனி, சென்ட்ரல் இந்த சுற்றி இருக்கிற ஏரியாவில் பகுதிகளில் இருக்கிறவங்களாம் வந்து கொல்கத்தா போகிற, கொல்கத்தா தடா, விஜயவாடா போகிற இந்த நெடுஞ்சாலை ஒரே நெடுஞ்சாலை தான். இந்த நெடுஞ்சாலையை அவங்க பிடிச்சாங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் தொடர்ந்து வந்து இந்த நெடுஞ்சாலை மூலியமாகவே வந்தாங்கன்னா வந்து சிறுவாபுரி முருகன் டெம்பிளையும் வந்து அடைய முடியும். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஊர் உள்ளே போனாங்கன்னா சிறுவாபுரி முருகன் டெம்பிள் கோயில். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு நெடுஞ்சாலை தான், தடா, விஜயவாடா, நெல்லூர், கொல்கத்தா போகிற இந்த நெடுஞ்சாலை. கோயம்பேடு, சென்ட்ரல் அங்கே சுற்றி இருக்கிற பகுதியில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த நெடுஞ்சாலையை வந்து சென்றடையணும். இந்த நெடுஞ்சாலை வந்துட்டாங்கன்னா இந்த நெடுஞ்சாலையிலிருந்து ஒரே ரோடு தான். 40 கிலோமீட்டர் தொலைவில் அவங்க போனாங்கன்னா வந்து இந்த பகுதி வந்துடும். இது வந்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இந்த கோவில் அமைந்திருக்கு.
ரெட் ஹில்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பஸ்ஸுமே வந்து இருக்குது. செவ்வாய்க்கிழமைகளில் வந்து 15 நிமிடத்துக்கு ஒரு பஸ்ஸும், அதே போல் வந்து மற்ற நாட்களான ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழன், வெள்ளிக்கிழமைகளில், சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40 நிமிடத்துக்கு ஒரு பஸ்ஸும் ரெட் ஹில்ஸ்லேருந்து தொடர்ந்து சிறுவாபுரிக்கு பஸ் சேவையும் இருக்குது. இந்த கோயில் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் வந்து மிகவும் பழமை வாய்ந்த கோயிலாகவும் கருதப்படுகிறது. இங்கே வந்து முருகர் மணக்கோலத்தில் காட்சி அளிப்பதால் திருமணம் ஆகாதவங்க, திருமணம் தடைப்படுறவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து வேண்டுனாங்கன்னா கூடிய விரைவில் திருமணம் ஆகும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து வேண்டிக் கொண்டாங்கன்னா அந்த வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேற்றப்படுதுன்னு, அதனால தான் வந்து இவ்வளோ கூட்டங்கள் வந்து இங்கே வருதுன்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் 6 வாரங்கள் வந்தாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படணும் வந்து ஐதீகம் இருக்குது. அப்படி இல்லைனாலும் வந்து முடியிறப்போ ஒரு முறையாவது வந்து இங்கே வேண்டி சொன்னாங்கன்னா அவங்களுடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறணும் வந்து ஐதீகம் இருக்கும். இந்த கோயில் வந்து மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற கோவில். நீங்கள் இந்த கொல்கத்தா நெடுஞ்சாலை மூலியமாக செல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து நிறைய முருகர் படம் போட்டு அங்கேயே வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த கோவிலுக்கு எப்படி வந்து செல்லணுன்றத வழியுமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால் இந்த கோவிலுக்கு சென்றடைவது அப்படின்றது வந்து பெரும் கஷ்டமெல்லாம் கிடையாது. மிகவும் சுலபமாக இந்த கோவிலுக்கு சென்றடையலாம். பைக்கில் போகிறதுமே வந்து மிகவும் வந்து சுலபமாக இருக்கும். ஒரு மணி நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம சென்றடைய முடியும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி கிராமத்துக்கு உள்ளே போகிற இடம். இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம பயணிச்சோம்னா சிறுவாபுரி கிராமத்துக்கு போயிடலாம். அதாவது கொல்கத்தா ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் உள்ளே போகணும். வெளியவே வந்து போர்டு போட்டிருப்பாங்க, சிறுவாபுரி கிராமம் செல்லும் வழின்னு சொல்லிட்டு. இந்த சாலை வழியாக ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம பயணத்தினா சிறுவாபுரி முருகன் கோவிலும் வந்து இருக்கும். இந்த சிறுவாபுரி முருகன் கோவில் டெம்பிளுக்கு வந்து வருவதற்கு ரெட் ஹில்ஸ்லேருந்து தொடர்ச்சியாக 40 நிமிடத்துக்கு ஒரு பஸ்ஸும் இருக்குது. அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா 15 நிமிடத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் வந்து கூட்டம் கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். இங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய் டிக்கெட்டு, 50 ரூபாய் டிக்கெட்டு, இலவச தரிசனமும் இருக்குது.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு RN media Tamil YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.